வணக்கம் பிஎம் பிக் மாமனார் தம்பி. என்ன வணக்கம் அனிதா தோழி, எங்கே வரேன், அங்கே வரேன்.
அப்புறமா என்ன பண்றது? உள்ள வருவானே.
அனிதா அங்கே வராங்களா? ஏன் இன்னைக்கு அஷ்டமிப்பா, இன்னைக்கு அஷ்டமி. எம்மா என்னோட இன்னொரு பேர் நந்தினி. என் வீட்டில் எல்லாரும் நந்துன்னு தான் கூப்பிடுவாங்க. அப்பெல்லாம் கூப்பிட முடியாது, சரசு தான். காலை வணக்கம் அண்ணா. எப்பா இன்னைக்கு அஷ்டமிப்பா, என்ன நீங்கள் நினச்ச நேரத்துக்கெல்லாம் போகிறேங்கிறீங்களே. இந்த அஷ்டமி, நாளை நவமி. பிரகா நீங்கள் சுட்டிக்கெல்லாம் சொல்லவே இல்லை. அவங்க பொண்ணு தான் சுட்டிக்கல. அண்ணா வரீங்களா? வாங்க அண்ணா. நோ ப்ராப்ளம், புது வேலையை தான் தொடங்கக்கூடாது. ஓஹோ, இது புது வேலையா? ஆமாம் ப்ரோ. ஹாய் பரிஜா. ராஜா ராஜா சான்னு கூப்பிடவும் நான் பார்க்குறேன். ஓஹோ, அதுக்கு சொல்ல வரீங்களா? உங்கள் நேரம் உங்கள் நேம் சொல்லுங்க சொல்லியிருக்காங்க. ஓகே பிரகா சொல்லியிருக்காரு. சாப்பிடலங்க, பசிக்குது. சா பசிக்கல, மயக்கமாக. தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்புறதா என்ன வேணே யோசனையில் இருக்கு. சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா ராஜாங்க? மளிகை ஜாமான் டப்பா அனிதா எல்லாம் பாரு, எல்லாம் காலி. எப்போதுமே அப்படி இருக்காது, எல்லா டப்பாவும் காலியாக தான் இருக்கு. எல்லா டப்பாவும் சும்மா கிடக்கு, சும்மா கிடக்கு, சும்மா கிடக்கு. எப்போதும் காலியாகவே இருக்காது. Fill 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 ஃபில்லுன்னே இருக்கும். இப்போ எல்லாம் காலியாக இருக்கு. என்ன சாப்பாடு? பாப்பாவை ஸ்கூல் அனுப்பிட்டே. ஓகே அண்ணா, எப்போ வரீங்க? எனக்கு இன்னும் பேர் வைக்கல பிரஜா. அடியே சக்காலத்தி என்னடி பண்ணுற? நான் ஒன்றும் பண்ணலை. எங்க ஏதாவது டீ ஆச்சும் குடிங்க. ஹாய் பிரகா. ஐயோ பேர் வைக்கலையா? ஆமா அனிதாம்மா, அவருக்கு அப்படிதான் பேர் வைக்க மாட்டாங்க, மாப்பிள்ளைன்னு கூப்பிடுங்க. ஹாய் டிபிமா சொல்லியிருக்காங்க பரிஜா. காலை டைம்ல உட்காந்து காஃபி குடிக்க கூட டைம் இருக்க மாட்டேங்குது. ஹாய் பாரிம்மா, சொல்லுடா தங்கம்.
என்ன நிதர்சன், என்ன திட்டுறீங்க? திட்டினாலும் அன்பா கேட்குறீங்க. மூஞ்சி சரியா தெரியலன்னா நான் என்ன செய்யட்டும்? கேமரா குவாலிட்டி கம்மியா இருக்கு, நான் என்ன பண்ணேன்? ஆமா பிரக்கா, நான் குட்டி பையன். ஆமா ஆமா, உன் புள்ள ஒன்று இருக்குல்லடி, செவன்த்து படிக்குதுல, ஸ்கூல் போயிருக்குல்ல, அந்த அளவுக்கு குட்டி இவரு. ஆமா, ஓகே வாங்க நிதர்சன். ட்ரிபிள் மாஸ்க் சாப்பிட்டாச்சா? தம்பி போதுமா குளிச்சது? என்னடி மார்னிங்ல லைவு? வேலை பார்க்கறதா இல்லையா? அட போம்மா, நானும் தான் வேலை பார்க்குறேன், பார்த்துட்டேன். நோ பிரேக்ஃபாஸ்ட் ஆர்மி. பையனா பொண்ணா? நானா தெரியல. உங்க கண்ணுக்கு எப்படி தெரியுதோ அப்படியே வச்சுக்கோங்க நிதர்ஷன். ஹாய் அக்கா, ஹாய் குட்டி சிஸ்டர், குட் மார்னிங். எப்படி இருக்கீங்க? பரவாயில்லைங்க, இன்னைக்கு கொஞ்சம் கல்லா தான் லைவ் கொஞ்சம் கல்லா தான் கட்டியிருக்கு. நீங்க பொண்ணு தான் தெரியுது, ஸ்கூலுக்கு கிளப்புறீங்களே இப்ப அவர். அது பையங்க, அது பையன்தான் பையன்தான். என் பையன் செகண்ட் ஸ்டாண்டர்ட் போறான். செகண்ட் ஸ்டாண்டர்ட் போறான். நான் என்ன பண்றதுன்னு தெரியல. செல்வராஜ்.